Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக மு முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குதுன்னா தானியேலை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. தினமும் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு என்ன பண்ணினான்? ஜெபம் பண்ணினான். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மூன்று தடவை ஜெபம் பண்ணணும். எனக்கு இது சொல்லும் போது கிளிஃபர்ட் குமார் அங்கிள் ஞாபகம் வருது. அவங்க வீட்டுக்கு யார் போனாலும் அவங்கள பார்த்து அவங்க முதலாவது கேட்கிற கேள்வி என்னன்னா, மூன்று தடவை முழங்கால் படியிட்டு ஜெபிப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு அருமையான பழக்கம். அந்த பழக்கம் யாருக்கு இருந்துச்சுன்னா தானியேலுக்கு இருந்துச்சு. மூன்று தரம் முழங்கால் படியிட்டு அவன் என்ன பண்றான்? ஆண்டவருக்கு முன்பாக ஜெபம் செய்கிறான். அவனை போல நம்மளும் ஆண்டவருக்கு முன்பாக மூன்று முறையாவது அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, தானியேல் போல மூன்று வேளையும், தானியேல் போல மூன்று வேளையும் தவறாமல் நான் ஜெபிக்கணுமே. தவறாமல் நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரே அப்பா, தானியேல் தவறாமல் மூன்று வேளையும் ஜெபிக்கிறவனாயிருந்தான். அவனைப் போல நாங்களும் மூன்று வேளையும் தவறாமல் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.